ஆ பெறுவாரச்சோவே செம்மையெல்லாம் அறியாத சிலரோடும் பிரிவேன்மை உம்மையெல்லாம் அறிவித்து முதலாய முதல்வன் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மையனக்கு அருளியவாறு ஆ பெறுவாரச்சோவே. அம்மையெல்லாம் அறியாத சிலரோடும் பிரிவேன்மை உம்மையெல்லாம் அறிவித்து முதலாய முதல்வன் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மையனக்கு அருளியவாறு ஆ பெறுவாரச்சோவே. அம்மையனக்கு அருளியவாறு ஆ பெறுவாரச்சோவே.
செய்யும் சவுண்டு கொடுங்க. சொந்தம்தான் செய்யும். திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனையே போற்றி.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
அடியார் பெருமக்கள் அன்னம் பாலித்தாங்க. வீடியோவா?
ம்.
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
Okay okay.
காதுல ஒண்ணும் இல்லையா?
இல்லை. ஓர ஓர கொஞ்சம் ஓரம்.
வீட்டு வேணுங்கிறவங்க கேட்டுக்கோங்க. வீட்டு வேணுங்க கேட்டு வைய. ஒண்ணு ஒண்ணு வச்சாப்புல கேட்டு கேட்டு கொடுங்க சாப்பிட்றவங்களுக்கு மட்டும்.
அங்கே இருக்கு, அந்த வரேன்.
அங்க கொடுக்கலாம்னு பார்த்தேன். அம்மா எங்க நம்ம இதுக்கு வரலையே.
எவ்வளோ கீழே.
அது அமாவாசை அன்னைக்கு.
அதுதான் முக்கியமான ஒரு இது. அதாவது நாம் எப்படியோ பிறந்தோம், எப்படியோ வாழ்ந்தோம். ஆனால் இது போல நம்முடைய நெறிமுறையோட ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு அந்த இறைவன் கொடுக்குற இது வந்து இதுதான் முக்கியமானது. மாணிக்கவாசகரை பற்றி நீங்கள் மணிவாசகர் வந்து நீங்கள் படிக்கிறீங்கன்னு சொன்னால் அதுக்கெல்லாம் நம்ம கொடுத்து வச்சிருக்கோம்.
ஒரு அடியாராக இருக்கிறதுக்கு முக்கியமாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது அதோட பண்புகள், அவருடைய செயல்பாடு, இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் அமையாது. அது முக்கியமானது. அதனால அந்த அமைப்பு இறைவன் நமக்கு கொடுத்துருக்காரு. அதுபோல் இது போல யாத்திரைகளை செய்து இவங்களாம் அடியார்களை வந்து காசி போன்ற யாத்திரைகளை கொண்டு போய் அந்த இறைவனை அந்த பலன் அடைகிறதுக்கும் அந்த சேத்திரத்தை போய் இவங்க மிதிக்கிறதுக்கும் நமக்கு வந்து ஒரு வாய்ப்பையும் நீங்கள் கொடுத்தீங்க. அதுபோல் எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கணும். எல்லாரும் அது போல் இருக்கணும். நமக்கு நீண்ட ஆயுள், நல்லபடியாக உடல் ஆரோக்கியம் தான் பிரச்சனை. அந்த ஆரோக்கியம் தான் முக்கியம் நமக்கு. அது வந்து எனக்கு நான் எல்லாருக்கும் சொல்லுவோம், நமக்கு கிடைக்கிறது வந்து நம்ம வேண்டல, நம்முடைய சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, சாமி உங்களுக்கு ஒன்றுமே ஆகாதுங்க, உங்கள் புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்குங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுங்க, ஆனால் நீங்கள் ஒன்றும் இல்லையம்மா. அந்த ஒரு வார்த்தைகள் வந்து யாருக்கும் கிடைக்கல.
அப்படிங்கிற லெவலில் தான் நமக்கு ஒவ்வொருத்தரையும் கான்டாக்ட் பண்ணுவோம். ஐயா வந்து ஒரு சிவனடியார். அவங்களாம் இந்த மாதிரி திருவாசகம் படிக்க போகிறோம்னு சொன்னோன்னே அவங்க எவ்வளவு உங்களுக்கு நான் வந்து கம்மியாக பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக பண்ணி தரேன்னு சொல்லி நாளையும் நாளாக வந்து ரெண்டாவது பிறகு அழைச்சிட்டு போகிறவங்க அவங்களே வரமாட்டாங்க. யாராவது ரெப்ரசன்டேட்டிவ் தான் அனுப்பிச்சி விட்டுருவாங்க. இவங்க நேரடியாக வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த ஊரினுடைய விசேஷம் என்ன, இந்த கோயிலில் என்னென்ன இருக்குது, எதை எதை பார்க்கணும், எது எது முக்கியம் அப்படிங்கிறது எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாருக்கும் அதை டிக்டேட் பண்ணி, ஏன்னா சும்மா போனோம் பார்த்தோம் வந்தோம்னு இல்லாமல் நான் போகிற ஒவ்வொரு இடத்தினுடைய இதையும் நமக்கு விளக்கமெல்லாம் சொல்லி அழைச்சிட்டு போய் நம்மளை சிறப்பாக கூப்பிட்டு வந்து சேர்த்துருக்காங்க. நம்ம இந்த ஊரில் போய் திருவாசகம் படிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் வந்து நம்மளெல்லாம் அழைச்சி கொண்டு போய் படிக்க வச்சிருக்காங்க. அதனால் இன்றைக்கி இந்த மன்றத்துக்கு கொடுக்குறாங்க. இந்த மன்றத்து சார்பாக ஐயாவை கௌரவம்
வாங்க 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 வாங்க, யாரை கூப்பிட்றாங்களோ அவங்க வந்துருங்க டக்குன்னு.
வாங்க ஐயா.
நீங்கள் கூப்பிட்டாலும் நாங்கள் கூப்பிட்டாலும் எல்லாம் ஒன்று தான். நம பார்வதி பதையே.
37. பிடித்த பத்து. வாதவூரடிகள் தலயாத்திரை செய்யும்போது திருத்தோணிபுரமான சீர்காழியை அடைந்து திருத்தோணியில் வீற்றிருந்தாரின் திருமுன் பிடித்த பத்து பாடினார். இப்பிரபந்தத்தில் 10 பாடல்கள் உள்ளன. பாடல்தோறும் சிக்கனப் பிடித்தேன் என்ற தொடர் இடம்பெறுவதால் பிடித்த பத்து என பெயர் வந்தது. பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் தனக்கு குருநாதர் சிவாய நம என்னும் சிவபதத்தை உபதேசித்து பிறவிவேர் அறுக்கும் குடிமுழுதும் ஆண்டதையும் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டியதையும் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி ஆனந்தமான தேனினை சொரிந்ததையும் எடுத்துரைத்து அதனால் இறைவனை சிக்கனப் பிடித்ததையும் அடிகள் இப்பிரபந்தத்தில் கூறியுள்ளார்.
பிடித்த பத்து. திருச்சிற்றம்பலம். உம்பர்கட்கரசே ஒழிவர நிறைந்த யோகமே ஊர்க்கையேல் தனக்கு.
வம்பென பழுத்த குடி பொழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே.
செம்பொருள் துணிவே சீருடைக்கழலே செல்வமே சிவபெருமானே.
எம்பொருட்டு உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே.
விடைவிடாதுகந்த விண்ணவர் கோவே இணையனேனுடைய மெய்ப்பொருளே.
முடைவிடாதடியேன் முத்து அறமண்ணாய் முழு புழு குரம்பையில் கிடந்து.
கடைபடா வண்ணம் காத்தன்னை ஆண்ட கடவுளே கருணை மாகடலே.
இடைவிடாது உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே.
அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே.
பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனின் தனக்கு.
செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே.
இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே.
அருளுடை சுடரே அழிந்ததோர் கண்ணியே பெருந்திரள் அருந்தவர்க்கரசே.
பொருளுடை.